வணக்கமுங்க. ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குங்க என்னென்னா, திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் தாங்க இருக்குது. வேறு எங்கும் கிளைகள் இல்லைங்க. இது குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கேன். இது குறிப்பாக சொல்லப்போனால் கொங்கு வெள்ளாளர் கவுண்டருக்கு மட்டும்தாங்க பார்த்துட்ருக்கோம். வேறு எந்த கேஸ்ட்டுக்குமே இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வாரமாகவே இந்த இன்றைக்கி திங்கக்கிழமைங்க, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தத்து இருபது ஜாதகத்துக்கு மேலே பசங்க ஜாதகம் தான் வந்திருக்குதுங்க. எல்லாமே ஐடியில் வேலை பார்க்குற பொண்ணுங்க பசங்க ஜாதகம், அதே மாதிரி கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கக்கூடிய பிள்ளைங்க ஜாதகம் பசங்க ஜாதகம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுற பசங்க ஜாதகம், அதே மாதிரி டாக்டர் ப்ரொஃபைல் நிறையா வந்திருக்குதுங்க இன்றைக்கி. அதே மாதிரி பொண்ணுங்களும் ப வந்திருக்குங்க, டாக்டர் ப்ரொஃபைல் நிறையா வந்துருங்க. அதேமாதிரி வெளி மாநிலங்களில் வேலை பார்க்கக்கூடிய பொண்ணுங்க ஜாதகம் பசங்க ஜாதகம், வெளி மாவட்டங்கள், இந்த மாதிரி த எல்லா ஏரியாவிலேருந்துமே எனக்கு ஜாதகம் வந்துகிட்டு இருக்குதுங்க. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த யூஎஸ்ஏல வேலை பார்க்குற பசங்க பொண்ணுங்க ஜாதகம் பசங்க ஜாதகம்லாம் நிறையா வந்திருக்குதுங்க. அது டாக்டர் ப்ரொஃபைலுமே வந்திருக்குதுங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கொங்கு வெள்ளாளர் எங்கெங்கே இருக்காங்களோ அவங்க எல்லாமே இப்போ எனக்கு அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அந்த அனுப்பிச்சி விட்ட எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் நான் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் அஜய் கொங்கு மேட்ரிமோனி சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேனுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் பொண்ணுங்களுக்கு எந்த மாதிரி ஒரு வரன் பார்க்குறீங்க, இல்லை உங்கள் பையனுக்கு எந்த மாதிரி வரன் பார்க்குறீங்க அப்படின்னு ஒரு கான்செப்ட் வச்சுருப்பீங்க. அதுக்கு தகுந்த மாதிரியே நீங்கள் ஜாதகம் எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கீங்கன்னா அதே மாவட்டத்தை எடுத்துக்கலாம். இப்போ திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தை எடுத்துக்கலாம். கரூர் மாவட்டத்தில் இருக்கீங்கன்னா கரூர் மாவட்டத்தை எடுத்துக்கலாமுங்க. கோயம்புத்தூர் மாவட்டம்னா கோயம்புத்தூர் மாவட்டம். இது மாவட்ட ரீதியாக தான் போட்டிருப்பணுங்க. அந்த மாவட்டத்தில் இருக்கிற ஜாதகமே நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் ஐடியில் வேணும்னாலும் ஐடியில் எடுத்துக்கலாமுங்க. பொண்ணாக இருந்தாலும் பையனாக இருந்தாலும் வெளிநாட்டு மாப்பிள்ளை வெளிநாட்டில் எடுத்துக்கலாமுங்க. டாக்டர் ப்ரொஃபைலு வந்து வெளிநாட்டில் வேலை பார்க்குற டாக்டருங்க, இல்லை இங்கே இந்தியாவிலேயே வேலை பார்க்கக்கூடிய டாக்டருங்க, இந்த மாதிரி டாக்டர் ப்ரொஃபைலெல்லாம் நம்மள்ட்ட நிறையா வந்திருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய கொங்கு வெள்ளாளரை சேர்ந்த அனைத்து நண்பர்களும் எல்லாமே அனுப்பிச்சி விட்டுட்ருக்காங்க. இது மாதிரி உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் வந்துங்க தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்றுங்க. இன்னொரு நம்பர் தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு முப்பத்தி மூணு எண்பது பதினஞ்சுங்க. இந்த ரெண்டு நம்பர் வாட்ஸ்அப் நம்பருங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் ஃபோட்டோ பயோடேட்டா அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஐடி நம்பர் பாஸ்வேர்டு லிங்கும் கொடுத்துட்டு நீங்கள் வீட்டில் இருந்த மணிக்கே பார்த்துக்கலாம். நீங்கள் ஆஃபீஸ் வர வேண்டியது இல்லைங்க. இங்கே கம்ப்யூட்டரில் என்ன பண்ணுறாங்க முதல் கொண்டு நீங்கள் அங்கே பார்த்துக்கலாம். உங்களுக்கு புது ஜாதகம் ஏறி இருக்கா, இல்லை இன்றைக்கி ஏற்றலையா, என்ன ஏதுன்னு எல்லாமே நீங்கள் செக் பண்ணிக்கலாமுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு நல்ல வரன்கள் அமையிறதுக்கு ஒரு சிறப்பான ஒரு மேட்ரிமோனி நம்ம மேட்ரிமோனி தானுங்க. அதை நான் பெருமைக்காக நானாக சொல்லக்கூடாது, நீங்களாவே உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு உங்கள் பொண்ணுங்களுக்கு நீங்கள் எந்த மாதிரி கான்செப்ட் வசதி கூட இருக்கும், வசதி சொத்து நிறையா இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும், இல்லை அதுக்கு தகுந்த மாதிரி பொண்ணு வேணும் அப்படின்னாலும் அதுலேயும் எடுத்துக்கலாம். விஐபி மேட்ரி விஐபி ஜாதகம் நிறைய நம்மள்ட்ட வந்திருக்கு.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவசாயத்தை சம்மந்தப்பட்டக்கூடிய பையனுங்கள்லாம் வந்து நிறையா வந்திருக்காங்க. நாற்பது ஏக்கர் ஐம்பது ஏக்கர் வச்சுருக்காங்க. அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணுற பசங்க இருக்காங்க. இந்த மாதிரி ஐடியில் வேலை நிறையா வந்திருக்குதுங்க, சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி ஜாதகம்லாம் நிறையா வந்திருக்குதுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் வரேன்னு பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் போட்டால் பயோடேட்டாவோட அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பொண்ணுங்களுக்கும் பையனுங்களுக்கும் சீக்கிரம் திருமணம் நடக்கட்டும். இந்த முருகனை முருகனை நான் வேண்டிக்கிறேனுங்க. நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனி ஒட்டன்சத்திரமுங்க.
உங்க என்ன ஒர்க் பண்றாரு உங்க
எப்போ பேசினாலும் ஒரு சின்ன கான்செப்ட்டுங்க. அப்பா அம்மாவை வீட்டில் வச்சு சூதானமாக பார்த்துக்குங்க.
தனி வேலைங்களா?
நம்ம தாய் தகப்பன் இல்லாமல் நம்ம வளர்ந்துருக்க மாட்டோம், பிறந்திருக்க மாட்டோம்.
உங்க அங்கே என்ன ஒர்க் பண்றாருங்க?
நீங்கள் எவ்வளோ தூரம் அப்பா அம்மாவை நேசிக்கிறீங்களோ அவ்வளோ தூரம் உங்கள் தொழில் சிறக்கும், குடும்பம் செழிக்கும், நாடு செழிக்கும். எல்லாமே உங்களுக்கு தொட்டது விளங்கும்.
ஓகே ஓகே.
என்ன சொல்கிறதுங்க, வச்சது விளங்கும், தொட்டது துலங்கும்னு சொன்ன மாதிரி உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக அமையுங்க இன்றைக்கி.
எதிர்கால சம்பந்தமா பொண்ணு
அதனால் இந்த வீடியோவை உங்களுக்கு லைவ் போடுறேனுங்க. அப்பா அம்மா எவ்வளோ தூரம் நீங்கள் நேசிக்கிறேன் அவ்வளோ தூரம் உங்களுக்கு எல்லாமே செழிக்கும் தாங்க என்னோடய வேண்டுகோள்.
ஓகே, என்ன பொண்ணுங்கம்மா நீங்கள்?
உங்கள் பொண்ணுங்களுக்கு பையனுக்கு வரேன்னு பார்த்துக்கிட்டு மறக்காமல் எனக்கு ஜாதகம் ஃபோட்டோ அனுப்பிச்சேன்.
சரி சரி
நன்றி, வணக்கம். அஜய் கொங்கு மேட்ரிமோனிங்க, ஒட்டன்சத்திரம். ஏதாவது தவறாக பேசினா மன்னிச்சுங்க.
சரி, நன்றிங்க.
நல்லா பேசினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.